முன்னாடி எல்லாம் மலை உச்சியில இருக்கிற இந்த கோவில்ல கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் இந்த மலையை சுத்தி இருக்கிற கிராமங்கள்லயும் நகரத்திலையும் தீபம் வந்து வீட்டுல ஏத்த ஆரம்பிப்பாங்களாமாங்க. முருகனோட ஆறு படை வீடுகளை குறிக்கிற மாதிரி ஆறு மண்டபங்களும், நூத்தி எட்டு திருநாமங்களை நினைவு கூர்ற மாதிரி நூத்தி எட்டு படிகளும், மலேசியால இருக்கிற பத்து மலையில இருக்கிற முருகன் கோவில் இருக்கிற சிலை மாதிரி இங்கேயும் ஒரு சிலை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இந்த மலை கோயில் இருக்குதுங்க. இந்த மலை எங்க இருக்கு, எப்படி போகணும், வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தா ஒரு மலை பகுதி தெரியுங்க. அதுக்கு பேர் வந்து எல்க் மலை. இந்த எல்க் மலை வந்து ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. எல்க் அப்படின்னா ஒரு வகையான மான்கள்ங்க. இந்த மலையில எல்க் வகை மான்கள் வந்து நிறைய இருந்தங்காட்டி இதை வந்து எல்க் மலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மான் குன்றம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து அது எல்க் ஹில்ஸா மாறிடுச்சு. இந்த எல்க் மலையில இருக்கிற முருகன் கோயிலுக்கு தாங்க போறோம். ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தோரண வாயில் இருக்கு. ஆஹ் இந்த மலை வந்து ஒரு அளவான மலை தான். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஏறணும்னு அவசியம் இல்லை. பட் ஒரு அளவான ரோடு தான். ஸோ நீங்க கொஞ்சம் மெதுவா தான் இந்த மலைக்கு போற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஆஹ் அமைதியான ஒரு சூழல்ல இந்த கோயில் இருக்குங்க. ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா அட்டகாசமா வந்து மரங்கள் இருக்கு. ஒரு குளிர்ச்சியான ஒரு மலையில வந்து நம்ம சாமி கும்பிடும் போது நம்மளுக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆஹ் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் வந்து ஏற்படுங்க. ஆஹ் இந்த முருகன் கோயிலுக்கு ஒன்னா இந்த மாதிரி படியில ஏறலாம், நூத்தி எட்டு படிகள் இருக்கு. இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் தூரம் ரைட் சைட்ல போனோம்னா அங்கிருந்து அப்படியே ஆஹ் படிக்கட்டுகள் வழியா இல்லாம அப்படியே நம்ம நடந்து போற மாதிரி இருக்குங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஆஹ் கோவிலுக்கு போறதுக்கு நூத்தி எட்டு படிகள் வந்து ஏறி போகணுங்க. இந்த கோவில் வந்து மலையில எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குங்க. அப்ப வந்து ஆங்கிலேயர்கள்லாம் வந்து இந்த நம்ம நாட்டை ஆண்டாங்க. இப்ப இந்த நீலகிரி மலையெல்லாம் வந்து சரி பண்ணி போக்குவரத்துக்கெல்லாம் வந்து வசதி பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி இதை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா கூட மாத்தி வச்சாங்க. கீழே இருக்கிற ஆளுகள்லாம் மேல போய் வணிகம் பண்ணாங்க. அதே மாதிரி தேயிலை தோட்டத்துல எல்லாம் வேலை செஞ்சாங்க. அப்படி கீழ இருந்து மேல போன ஒரு ரெண்டு முருக பக்தர்கள் வந்து வருஷம் வருஷம் பழனி மலைக்கு போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. பட் நாளாக ஆக அவங்களுக்கு அவங்களால முடியலையோ இல்லை என்ன காரணம்னு தெரியல, அவங்களால போறதுக்கு வந்து ஆஹ் முடியல. அந்த டைம்ல வந்து முருகப்பெருமானே அவங்களோட கனவுல தோன்றி, நான் வந்து இந்த எல்க்ஹில் குன்றுல வந்து இருக்கிறேன், இங்க வந்து என்னை வந்து சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து Elk hills மலையில இருக்கிற பாலதண்டாயுதபாணி கோயில், அதாவது இந்த முருகர் கோயிலை வந்து ஆஹ் நிறுவனதா வந்து இந்த கோயில் வரலாறு வந்து சொல்றாங்க.
சமவெளிகள்ல இருக்கிற கோயில்ல, அதுவும் குறிப்பா வெயில் காலத்துல வந்து நம்ம ஒன்னா காலையிலயோ இல்ல சாயந்தரமோ தான் வந்து கோயிலுக்கு போறதுக்கு மேக்சிமம் பிளான் பண்ணுவோம். பட் இங்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு வந்து நீங்க எந்த டைம் வேணாலும் போகலாம். மத்தியான டைம் போனா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டா ஆஹ் இங்க இருக்கிற அந்த குளிர்ச்சியான ஒரு தன்மை, ஆஹ் நல்ல ஒரு சூழ்நிலை, ரொம்பவே அமைதியா இருக்கு இந்த முருகன் கோயில் இருக்கிற பகுதி. ஏன்னா இந்த மலையோட முடிவுலதான் வந்து இந்த முருகன் கோயில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே இல்லை. ஆனா ரொம்பவே அமைதியான சூழ்நிலை இருக்கிற இந்த முருகன் கோயில நம்ம சாமி கும்பிட்டாச்சுங்க. ஆஹ் ரொம்ப அருமையா இருந்தது. சாமி கும்பிட்டு நம்ம ரைட் சைட்ல என்னென்ன நிறைய கோயில்கள், முருகன் கோயில் தவிர மற்ற கோயில்களும் இருக்கு, அதை தான் பார்க்க போறோம். ஆஹ் எடுத்தோடனே பார்த்தா இடும்பனுக்கான ஒரு சிலை இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கிற ஒரு ஹைலைட் வந்து நாற்பது அடியில் இருக்கிற ஆஹ் முருகரோட சிலை. இது வந்து அந்த டைம்ல வந்து ஒரு பெரிய உயரமான சிலையா இருந்திருக்கு. பட் இதே மாதிரி நாற்பது அடியில கோபிச்செட்டிப்பாளையத்திலயும் ஒரு முருகன் சிலை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து உலகத்திலேயே உயரமானது வந்து அஹ் சேலத்துல வந்து அதை கொண்டு வந்துட்டாங்க, பெரிய விஸ்வரூப முருகன் சிலை. பட் இந்த எல்க் மலையில இருக்கிற முருகன் கோவில நாற்பது அடி சிலை ஏன் வச்சாங்க அப்படின்னா, நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா வந்து இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வந்து நடத்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலதான் வந்து நடத்திருக்காங்க. அதுக்கப்புறமா நாற்பது வருஷமா ஆஹ் கும்பாபிஷேகமே நடத்தாதங்காட்டி நாற்பது வருஷம் நினைவு வைக்கிற மாதிரி நாற்பது அடியில வந்து ஆஹ் முருகனுக்கு வந்து சிலை வச்சுக்கிறாங்க. இங்க வந்து அஞ்சு அடி உயரத்துல மேடை அமைச்சு அதுக்கு மேல வந்து இந்த முருகர் சிலை வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்பவே வந்து ஆஹ் ரம்மியமா இருக்கு. ஏன்னா அதுவும் இந்த மலைப்பகுதியில இருக்குங்காட்டி இது வந்து எங்கேயுமே வந்து ஒரு சிறப்பான விஷயம் கூட சொல்லாங்க. முருகனை கும்பிட்டதுக்கு அப்புறம் ஆஹ் நம்ம வந்து நவகிரகங்களையும் நம்ம சாமி கும்பிடுறோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆஹ் சப்த கன்னிகளுக்கான ஒரு சின்னதா ஒரு ஆஹ் சந்நிதி கூட இருக்குங்க. அதே மாதிரி ஆஹ் இன்னி கொஞ்ச தூரம் நம்ம தள்ளி போகும்போது இங்க வந்து ஜலகண்டேஸ்வரர், ஜலகண்டேஸ்வரி அம்மன் சந்நிதி வந்து இருக்குங்க. இங்க இருக்கிற அம்மன் வந்து தாமரை மலர்ல நாலு கரங்களோட வந்து நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. அதே மாதிரி பக்கத்திலேயே வந்துட்டு விநாயகருமே இருக்காருங்க. அதே மாதிரி ஆஹ் இங்க வந்து துர்கை அம்மனுக்கும் ஒரு சந்நிதி இருக்கு. இங்க வந்து மகிஷனை வென்ற அம்பிகையோட தோற்றம் வந்து ரொம்பவே வந்து அழகா வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சாமி சன்னதிக்கு பீ- கீழே வந்து ஜலகண்டேஸ்வரர் வந்து லிங்கமா வந்து காட்சியளிக்கிறதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த கோயில் என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருஷம் வருஷம் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் அந்த டைம்ல எல்லாம் வந்து நல்லாவே வந்து விசேஷமா இருக்குங்க. அந்த டைம்ல வந்து முருகனை வந்து சிறப்பு அலங்காரத்துல அங்க இருக்கிற வீதிகள்ல வந்து திரு வீதி உலா வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி கிருத்திகை நாட்கள்ல வந்து சிறப்பு பூஜை வந்து இங்க பண்றாங்க. காலையில ஆறு மணிக்கு திறந்துடுறாங்க. பழனி முருகன் கோயில் இருக்கிற மூலவர் பால தண்டாயுதபாணியோட வடிவமைப்புலதான் வந்து இங்க இருக்கிற முருகர் பெருமானும் வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயங்க. ரொம்பவே ரம்யமா குளிர்ச்சியா ஆஹ் ஒரு மலை உச்சியில அமைதியா இருக்கிற ஒரு முருகன் கோயில போய் நீங்க சாமி கும்பிடுனா கண்டிப்பா இந்த ஊட்டியில இருக்கிற எல்க் மலைக்கு போங்க. ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. Thank you.